யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெள்ளாட்டு குடல் அதோட ரத்தத்தையும் வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி பண்ண போகிறோங்க. attukkudal Ratha varuval. இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கிற குடல் பார்த்திங்கன்னா ரொம்ப இளங்குட்டியாகவும் இல்லாமல் முத்தநாடும் இல்லாமல் நடுத்தரமான ஆட்டோட குடல் எடுத்துருக்குறோம். அந்த மாதிரி எடுத்து பண்ணுறப்ப நமக்கு ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படியாப்பட்ட ஒரு குடல் தான் எடுத்துருக்குறோம். ஃபஸ்ட்டு வந்து குடலை வந்து பச்சை தண்ணியில் ஒரு ரெண்டு டைம் வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பச்சை தண்ணியில் வந்து நல்லா ரெண்டு டைம் வாஷ் பண்ணி புழிஞ்சு எடுத்துடணும். அடுத்து நல்லா சுடு தண்ணி, கையை வச்சா நம்மளால் வைக்க முடியாத அளவுக்கு சூடாக இருக்கணும். அந்த அளவுக்கு சூடான தண்ணியில் குடலை வந்து ஒரு டைம் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம சுடு தண்ணியில் வாஷ் பண்ணுறப்ப குடலில் இருக்கிற அந்த கெட்ட நாத்தம்லாம் போயிருங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சுடு தண்ணியில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா விட்டுட்டு இது மாதிரி அரிக்கரண்டியோ இல்லை ஏதோ ஒன்று ஸ்டெயினரோ வச்சு நம்ம அரித்து எடுத்துடலாம். ஏன்னா நம்ம கை பொறுக்க முடியாத சூட்டில் தான் கொட்டியிருக்கிறோம். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஆட்டு ரத்தத்தையும் ஒரு அலசி அலசி எடுத்துக்கலாம். நம்ம அறுக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல வந்து ஸ்டைனர் வச்சு ரத்தத்தை வடித்து பிடிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப தூசிலாம் எதுவும் வராது. நாங்கள் வாங்கின இடத்துலையும் ரத்தத்தை சுத்தமாக தாங்க பிடிப்பாங்க, ஸ்டைனரில் வடித்து தான் பிடிப்பாங்க. இருந்தாலும் நம்ம ஒரு அலசி அலசி எடுத்துக்கலான்ட்டு அலசியாச்சு. சுத்தம் பண்ண ரத்தத்தை ஒரு குக்கரில் போட்டு ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம சுடு தண்ணியிலேருந்து எடுத்த குடலை திரும்பவும் பச்சை தண்ணியில் போட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், குடலை சூப்பராக கழுவி ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி நம்ம நாலு டைம் கழுவிட்டோமா நம்மளுக்கும் மனசு ஒப்பி சாப்பிட்லாம். எந்த ஸ்மெல்லும் வராது, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அலசி எடுத்த குடலை ஒரு கால் மணி நேரம் வேக வச்சா போதுங்க. நான் இந்த சட்டிலேயே நல்லா வேக வச்சுட்டேன். அடுத்து வந்து நம்ம குடலை தாளிக்கிறது தான். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சட்டி அடுப்பில் வச்சுட்டோம். சட்டி நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலை எண்ணெய் சேர்த்துனா தான் இந்த குடல் ரெசிபி டேஸ்ட்டாக வரும். அதுவும் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கணும். நான் ஒரு நூற்றம்பது மில்லி அளவு கடலை எண்ணெய் சேர்த்துட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்ச கடுகு, சோம்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம் ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போக ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து வந்து ஒரு மூணு தக்காளி நம்ம நறுக்கி வச்சுருக்கிறோம், பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறோம். அதையும் சேர்த்து நல்லா தக்காளி கரையிற மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுக்கலாம். நம்ம குடல் வேக வைக்கிறப்பையும் உப்பு போட்டிருக்கிறோம், ரத்தத்துலேயும் ஆல்ரெடி உப்பு போட்டு தான் பிடிப்பாங்க. அதனால் வந்து உப்பு நம்ம செக் பண்ணி தான் போடணும். நாம் வந்து இப்போ மசாலாவுக்கு தகுந்த உப்பு மட்டும் போட்டுக்கிறோம். இந்த டைமில் நம்ம வேக வச்சு வடித்து வச்சுருக்கிற குடலை சேர்த்து நல்லா பெரட்டி விடலாம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பெரட்டி விடலாம். நம்ம போட்டுக்கிற வெங்காயம் தக்காளி எல்லாமே மிங்கிள் ஆகிற மாதிரி பெரட்டி விட்டால் போதும். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மட்டன் மசாலா நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துறேன். ஏன்னா குடல் ரத்தம் எல்லாம் சேர்ந்து ஒரு ரெண்டு கிலோ வரும். அதனால் நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். மட்டன் மசாலா சேர்த்து நல்லா பெரட்டி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடலாம். நமக்கு வந்து கிரேவி மாதிரி வேணும்னா இப்போயே இந்த மட்டன் மசாலா கூடவே கொஞ்சம் அரவை தேங்காய் கரை அரைச்சி ஊற்றினோமா ஓகே, கிரேவி மாதிரி ஆயிரும். நமக்கு வந்து இன்றைக்கி ட்ரையாக தான் செய்ய போகிறோம், வறுவல் மாதிரி செய்ய போகிறோம். இதுவும் வந்து நம்ம இட்லி தோசைக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள் ரத்தம், அதை சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்படி சேர்த்துறப்ப பார்த்திங்கன்னா ரத்தமும் பார்த்திங்கன்னா ஈரல் மாதிரி நல்லா கட்டி கட்டியாக பெருசு பெருசாக கிடைக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரத்தத்தை சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சா போதும். நம்ம ஆல்ரெடி குக்கரில் வந்து ரத்தத்தை வேக வச்சிட்டோம். அதில் கொஞ்சம் கொஞ்சம் வேகாததும் வெந்துருங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ரத்த குடல் வறுவல். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், உண்மையாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசை சப்பாத்திக்குன்னு ரொம்ப சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷுங்க. சாதத்துக்கு வந்து ச கடிச்சிக்கிறதுக்கு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நாங்கள் எப்போ செஞ்சாலும் இந்த மாதிரி தான் செய்வோம். கிரேவி டைப்லாம் வைக்க மாட்டோம். இதுவே பார்த்திங்கன்னா செமி கிரேவி மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைசியாக வந்து கொஞ்சமாக மல்லித்தழை கிள்ளி போட்டு இறக்கணுமா சூப்பரான நம்ம ரெசிபி ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவுடன் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.